கொலையில் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கார். இதுல என்ன, அந்த களை எடுப்பது என்பது கொலைகாரர்களை எல்லாம் நீக்குவது போல ஆகும். அப்படிப்பட்ட தமிழ் இன அல்லது தமிழ் தேசியத்தினுடைய எதிரிகளாக இருக்கின்றவர்களை எல்லாம் தோலுரித்து காட்டி இனம் கண்டு பிறகுதான் தமிழ் தேசிய பெயரை இங்க வளர்க்க முடியும். மிகப்பெரிய ஏமாற்று, மிகப்பெரிய மோசடி இந்த உலகத்துல.
ஆ.
உலகமகா மோசடி என்றால் அது வந்து திராவிட மோசடி தான்.
ஆ.
tamilnadu முழுவதும் ஒன்று திரண்டு, இது கூட்டி வரப்பட்ட கூட்டம் அல்ல, மற்ற உந்துகளில் பேருந்துகளில் காசு கொடுத்து கூட்டம் வந்த கூட்டம் அல்ல, இயல்பாக தன்னெழுச்சியாக சென்னையை நோக்கி வந்த படை அது.
ஆமா. அந்த ஆமா.
அது தமிழ் இளைஞர்களுடைய படை, அது பெரும் படை அது.
ம்.
அந்த படையினுடைய தன்னெழுச்சியான முழக்கமாகத்தான் tamilnadu தமிழருக்கே என்ற முழக்கம் வந்தது.
ம்.
அது இந்திய எதிர்ப்புக்காக கூட்டப்பட்ட பெரிய மாநாடு. பொய்ய தொடர்ந்து பேசிக்கிட்டு இருப்பானுங்க.
ம்.
தலைமை குருபீடம் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும், periyar திடல்ல இருக்கிற குருபீடம் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும். அதை நம்பி வாழ்கின்ற எச்சலைகள் இருக்கின்றார்கள் அல்லவா, அவர்களெல்லாம் பிழைப்புக்காக அது நாள்தோறும் அது போன்ற இதெல்லாம் பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
முதல்ல இந்தியை இங்க பரப்ப பெருமுயற்சி எடுத்துக்கொண்டவரே periyar தான். இடமும் கொடுத்து பணமும் கொடுத்து இந்தியை இங்கு பரப்புவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பண்ணவர் அவர் தான்.
ஆ.
நாலாம் தமிழ்ச்சங்கம் 1902 தொடங்க தமிழ்ச்சங்கம். அந்த தமிழ்ச்சங்கம் தாங்க நம்முடைய முதல் இடை கடை சங்கத்துக்கு பிறகு தமிழ்ச்சங்கம். அதுதாங்க நிரம்ப தமிழ் பணிகள் எல்லாம் செய்து தமிழ் நூல்களை எல்லாம் வெளியிட்டது. தமிழ் கல்லூரியை ஒன்று தொடங்கியது.
ம்.
அந்த கல்லூரியை அந்த தமிழ்ச்சங்கத்தினுடைய நிறுவனர் பாண்டித்துரை தேவர் தான் இந்த தமிழ்ச்சங்கத்தில் நிரம்ப நூல்களை எல்லாம் கொண்டு வந்து வெளியிட்டாருங்க.
ம். ம்.
இது நம்ம மறுக்க முடியுங்களா? அந்த நூல் வெளியீட்டில் ஆராய்ச்சியில் பெரும்பாலும் ஈடுபட்டவர்கள்னா ஐயர் ஐயங்கார் தாங்க.
ஓ! ம்.
நான் அதுதாங்க நான் பார்க்கணும். ஏங்க பாண்டித்துரை தேவருக்கு தெரியாதுங்களா?
சரி.
பாண்டித்துரை தேவர் அவர், நான் வரலாறு சொல்லணும், நிறைய சொல்லணும்.
ஆமா.
அவர் இங்கே திருவண்ணாமலை பக்கம் வருவார். திருவண்ணாமலையில் கடவுள் வழிபாடு அருணாச்சலேஸ்வரரை கும்பிட்டுட்டு வரும்போது திருப்பாதிரி புலியூர் ஞானியார் சுவாமிகள் அந்த காலத்தில் மிகப்பெரிய தமிழ் ஆளுமை, மறைமலை அடிகளாரோட ஒத்த காலத்தில் இருந்த மிகப்பெரிய தமிழ் ஆளுமைங்க.
ம்.
அவர் சுவாமிகள் தான், மடாதிபதி தான். அவருடைய அறிவுரையின் கீழ் கேட்டுக்கிட்டு உடனே போய் மதுரையில் தமிழ்ச்சங்கம் தொடங்கிட்டாருங்க.
ம். ம்.
தமிழ்ச்சங்கம் தொடங்கி அதில் ரா ராகவையங்கார், மூ ராகவையங்கார், இல்லை ஐயங்கார் தானே.
ம். ம்.
நம்ம வந்து அவங்களெல்லாம் பார்ப்பனர்களை அவர்களை பண்ணி வெறுத்துற முடியுங்க.
ஏத்துக்க ஒதுக்கி வைக்க முடியாது. அவர்களும் ம்.
எவ்வளோ பெரிய வரலாறு நீலகண்ட சாஸ்திரி, எவ்வளோ பெரிய வரலாற்று பேரறிஞர்கள் எல்லாம் உருவாக்குனாங்க.
இல்ல கணேஷ்.
அதனால தான் சீமான் சொல்கிறாரு, திராவிட பார்ப்பன கடற்பாறை ஒன்றும் இல்லை, ரெண்டல்ல, மூணு இல்லை, பெரிய பீரங்கியே கொண்டு தகர்த்து விடலாம்.
ம். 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 ம்.
இவனெல்லாம் சல்லி பயலுக, இவனெல்லாம் சும்மா தூசு, அவ்வளோ பெரிய ஆளுமையெல்லாம் இல்லை.
ம். ம். ம்.
இந்த ஆளுக்கு என்னங்க கிடைச்சதுன்னா அந்த காலத்தில் யார்?
ம்.
ஈவேராவுக்கு. இவர் தமிழை இழித்தும் பழித்தும் புராண இதிகாசங்களெல்லாம் இழுத்தும் பழித்தும் பேசுவதற்கு யாருன்னா நம்ம ஆட்கள் தாங்க காரணங்கன்னாரு. நம்ம தமிழர்கள் தாங்க, தமிழர்கள்.
அதுதான் அவரும் சொல்றாரு, அந்த காலத்துல இருந்த தமிழர்கள் எல்லாம் ஆரியத்தின் அடிமையா இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே இடத்துக்கு தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த இடத்துக்கு தான் இங்கே நகர்த்துறாரு. இப்போ வந்து எல்லாத்தையும் இந்த வந்து பார்ப்பனியத்தில் கொண்டு போய் தமிழ் தேசியம் என்ற ஒன்றை பார்ப்பனியத்தையோடு போய் இணைக்கிறாரு. RSS மேடைகளில் பேசுறாரு, பாரதி அங்கே புகழ்ந்து பேசுறாரு.
அந்த துணிவு வந்து யாருக்கும் வராது. ஏன்னா பார்ப்பனனை வந்து எடுத்து பேசி அந்த கடப்பாறையை வச்சு தகர்ப்பேன்னு சொல்கிற துணிச்சல் யாருக்குமே தமிழ் தேசத்தில் இது வரைக்கும் வந்ததில்லை. பார்ப்பனரை சொன்னாலே வந்து இழிவு, இவன் RSS பக்கம் BJP பக்கம் அப்படி இப்படின்னு சொல்லிடுவானோன்னு ஒரு அச்சத்தின் காரணமாகவே இந்த நடுநிலையாளர்கள்லாம் கூட பேசாமே இருந்தாங்க. சீமான் மிகச்சரி. ஆனால் பாரதியை நீங்கள் கேட்டீங்களப்ப?
இல்லை, அதில் இன்னும் ஒரு துணை கேள்விங்க. இப்போ பார்ப்பான்களை கொண்டு அப்படிங்கும்போது நீங்கள் RSSஇன் பக்கமாக நின்று பேசுகிற மாதிரி ஒரு அர்த்தமாயிருதுல்ல? அப்போ வந்து
நல்லா கேட்டீங்க. பார்ப்பன கடப்பாறைன்னார். நீங்கள் அதுக்கு பொருளை மட்டும் மிக தெளிவாக தெரிஞ்சுக்கொள்ளணும். இது எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன் நான்.
இதை ஒரு வாதமாகவே அவங்க கொண்டு போகிறாங்க.
ஆமாம் ஆமாம், இவன் சொல்கிறானு இல்லை. பார்ப்பன கடப்பாறைன்னா பார்ப்பனர்கள் நமக்கு செய்த மிகப்பெரிய தொண்டுகள், மிகப்பெரிய பணிகள், மிகப்பெரிய சமூக தொண்டுகள், அதை எடுத்து பேசி நான் வந்து திராவிடத்தை வீழ்த்தேன்.
ம்
ஏன்னா இப்போ கூட சொன்னார், இந்த கோபி செட்டிப்பாளையத்தில் ஒரு ஐயர், பேர் என்ன சட்டுன்னு நினைக்கிறேன், அப்போ சீமான் தான் பேசினார்.
ம் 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 ம்
நான் கூட படிச்சிருந்த செய்தி அனுப்பிச்சேன். அவர் என்ன சொன்னார், காந்தி அங்கே இருந்தபடி கடிதம் எழுதுறாராம். ஏய் நீ என்ன பண்ணுற, நீ அங்கே உள்ள ஹரிஜனங்களுக்கு சேவை செய்ய அப்படின்னு எழுதுறாராம்.
ம் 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 ம்
உடனே என்ன செய்கிறாரு, ஹரிஜனுக்கு வேண்டிய எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துட்டு தன்னுடைய சொத்து முழுவதும் ஹரிஜனங்களுக்கு பிரித்து கொடுக்குறாரு.
ம்
மிகப்பெரிய செல்வந்தர் அவர், கோபி செட்டிப்பாளையம்.
ம் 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 ம்
நான் எதுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி இப்போ முதல் சீர்திருத்தவாதினா சுதேசமித்திரன் ஐயரை சொல்லலாம், ஜி சுப்பிரமணிய ஐயரை சொல்லலாம்.
ம்
சீர்திருத்தவாதினா அவர், ஏன்னா பாரதியாரை பற்றி நான் வரவே இல்லை.
ம்
பாரதியாருக்கு முன்னாடியே அவருடைய பத்திரிகை பணியில் பத்திரிகையை சுதேசமித்திரன்,
சுதேசன்.
இந்த மாதிரி பார்ப்பனர்கள் தமிழுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் செய்த தொண்டுகள் எல்லாம் எடுத்து வெளி கொண்டு வரணும்.
ம்
கொண்டு வந்து இவன் ஒண்ணுமே செய்யாம தமிழ் சமூகத்தை சுரண்டி கொழுத்த இவர்களை வீழ்த்துவது ரொம்ப எளிதுங்க, ரொம்ப எளிது.
ம் ம் ம்
ஏன்னா அவர்களெல்லாம் தன்னிடம் இருந்த பொருள்களெல்லாம் சுப்பிரமணிய சிவாவை விட, சுப்பிரமணிய சிவாவை விடவா, ஏன்னா அவரும் பார்ப்பனர் தான்.
ம் வ.உ.சி. ம் ம்
அதுக்காக அந்த கடப்பாறை போதுமே எனக்கு இவனோட வீழ்த்துவதற்கு.
ம்
கோபி செட்டிப்பாளையம் அந்த ஐயர் பேர் எனக்கு நினைவு கொள்ள, சரியா மன்னித்துக் கொள்ளும், நினைவு அந்த ஒரு கடப்பாறை போதுமே.
ஆ ம்
வாழ்நாள் முழுவதும் சேமித்த தன்னுடைய சொத்துக்கள் சுகங்களை எல்லாவற்றையும் இறுதி காலத்தில் எல்லா ஏழைகளையும், அது குறிப்பாக ஹரிஜனங்களுக்கு எழுதி வச்சு இறந்து போனார் இல்லையா?
ம்
யார் இவன் செஞ்சானா? இவன் என்ன சொன்னா, தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் தனக்கு பிறகும் வந்து எல்லோருக்கும் பிரித்து கொடுத்துடக்கூடாதுன்னு அதுக்கு ஒரு திருமணத்தை பண்ணி, பொருந்தாத திருமணத்தை பண்ணி அதை ஒரு
ம் ம் என்னங்கய்யா நீங்கள் வ.உ.சியோட கப்பல் இதுக்கு 30.
அது நான் அப்புறம் வரேன். இப்போ பார்ப்பனர் மட்டும் நிறுத்திக்கிறேன்.
வா வா சொல்லுங்க.
இல்ல அதான் நீங்க சொன்னனால சொத்துக்கள் எல்லாங்கும் போது இடையில வந்து வஉசி வந்து 35,000 ரூபாய் வந்து அவரோட கப்பல் கம்பெனி துவங்குவதற்கு கொடுத்தார் periyar அவர்கள்லாம்.
இது ரொம்ப இந்த இந்த யுனெஸ்கோ விருது பெற்றார்னு ஒரு புருடா விட்டானோல்ல, அந்த மாதிரி புருடாவை நிரம்ப விடுவானுங்க.
அந்த கதை அந்த கதை
நம்ம எதிர்த்து கேள்வி கேட்டு சான்றுகள் குடுறா அப்படின்னு சொல்லிட்டு அது பொய் என்று நிரூபிக்கிற வரையிலும் சொல்லிக்கிட்டே இருப்பானுங்க.
சொல்லிக்கிட்டே இருப்போம்.
யுனெஸ்கோவை தரமட்டமாக்கியாச்சுது.
ம்.
இந்த மாதிரி இதை கேட்டுக்கிட்டே இருக்கோம். இப்போ வஉசிக்கு கொடுத்த பணத்துக்கான சான்றுகளை கொடுங்கடா கொடுங்கடான்னு வீரமணி சொல்றாரு.
ம். ம். கொடுங்கடா.
1947 எங்கேயோ ஒரு கூட்டத்தில் periyar பேசினதாக எனக்கு கேள்விப்பட்டேன்னு ஒரு செய்தி எழுதுறாரு அப்படின்னு ஒரு செய்தி எழுதுறாரு.
கேள்விப்பட்டேன்.
அதில் வந்து நான் வந்து கப்பல் கம்பெனிக்கு 50,000 ரூபா கொடுத்தேன் அப்படின்னு. இதெல்லாம் யார் நம்புவது?
ம்.
நீ மட்டும் வாய்க்கு வந்தபடி அடித்து விடுவீங்க. இதெல்லாம் மிகப்பெரிய பொய். பொய் சொல்ல தயங்கவே மாட்டார்கள். திராவிடர் கழகமும் சரி, திமுகவும் சரி, பொய் பேசுவதற்கு கூச்சமே படமாட்டார்கள். காரணம், தமிழர்கள் எல்லாவற்றையும் நம்பி விடுவார்கள்.
ம்.
எளிய மக்கள் ரொம்ப நம்பி விடுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை தான், வேற ஒன்றும் காரணமே கிடையாது.
Suba Vee அவர்கள் தொடர்ச்சியாக அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் எங்கெங்கெல்லாம் பெரியாரை பற்றி பேசுகிறீர்களோ, பெரியாரின் இப்போ குழி தோண்டி புதைப்பேன் என்று சீமான் சொல்கிறாரோ, அதற்கு அதே இடத்தில் நான் வந்து கூட்டத்தை போட்டு periyar இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், மிக எழுச்சியாக கூட்டத்தை கொண்டு போய் பெரியாரை சேர்ப்பேன்றாரு.
ஏங்க அவர் கிட்டத்தட்ட இப்போ அவருடைய சொத்து கணக்கை பார்த்தோம்னா 1000 கோடிக்கு மேலே.
இல்லை, நீங்கள் ரொம்ப நெருங்கி அவரோட பழகியவர் சுபவீ அவர்களோட.
ஆமாம், சுப நல்லா தெரியும். எனக்கு என்னங்க, ஒரு ஒரு கொள்கை முரண்பாடு இருந்தால் அவருடைய முகத்தையே நான் பார்ப்பதை தவிர்த்து விடுவேன்.
ம்.
எப்படி வாக்கு ஒன்றும் செயல் ஒன்றும் வாழ்க்கை வேறாகவும் இருந்தால் அந்த ஆட்களோட நான் பேசுவதை நிறுத்தி விடுவேன், பேசவே மாட்டேன்.
ம்.
சும்மா ஒப்புக்கு புன்சிரிப்போடு வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கறதுல எனக்கு உடன்பாடே கிடையாது.
ம்.
என்னுடைய வாழ்க்கை முழுவதும் 70-75 வயசாயிடுச்சு.
ம்.
இதுவரையிலும் இந்த மாரி சொல் ஒன்று செயல் ஒன்று வாழ்க்கை வேறாக இருக்கின்றவர்களை எல்லாம் நாம் வந்து துண்டித்துக் கொள்வேன்.
ம். ம்.
சுபவியை அப்படி நான் துண்டித்து ரொம்ப நாள் ஆச்சுது, ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சுது.
ம். ம்.
ஒரு இதில் கைதாகி போனார்ல, தடாவில் கைதாகி போனார்ல, அப்போ வெளியில் வந்து சொல்கிறாரு, எங்களுடைய நான் மேலச்சிவரி நகரத்தார் வாழ்ந்த பகுதியில் வாழ்ந்தவன், பணியாற்ற 30 ஆண்டுகள்.
ம்.
அங்கே ஒரு திருமணத்தில் வந்து பேசுகிறாரு, நான் மிகப்பெரிய தவறு பண்ணிவிட்டேன்.
ம்.
என்ன தவறு பண்ணிட்டேன்?
ம். ம்.
நான் வந்து தமிழுக்கும் தமிழ் தேசியத்துக்காகவும் பேசியது மிகப்பெரிய தவறு.
ம்.
எனக்கு வந்து கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது, சிறை தண்டனை விதிக்கப்பட்டது.
ம். ம். ம்.
ஆனால் உண்மையை சொல்லுகிறேன், சிறை எனக்கு, தண்டனை என் மனைவிக்கு இப்படின்னு சொல்லிட்டு இனி என் வாழ்நாளில் இது பற்றியான எண்ணங்களை நினைத்து அப்போவே அந்த ஆள் விலை போயிட்டாருன்னு தெரிஞ்சு போச்சுங்களேன், அப்பவே முடிஞ்சு போச்சு.
ம். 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 ம்.
இல்லை, என்னடா சிறை தண்டனை, எத்தனை பேர் தமிழுக்காக சிறை தண்டனை, தூக்கு தண்டனை, நீங்கள் சொன்ன வஉசி ஐயா போன்றவர்களை இவன் சும்மா போயிட்டு மணியரசன் தடம் மாறினாரா?
ம். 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 ம்.
அதே காலகட்டத்தில் உள்ளே போன மணியரசன் தடம் மாறினாரா?
ம்.
இன்னும் புடம் போட்ட தங்கமாக வந்து இன்றைக்கும் ஒளி வீசி கொண்டிருக்கிறார் தமிழ் தேசியத்தை.
இருக்காரு.
இவர் சொல்கிறாருங்க, சிறை எனக்கு, தண்டனை என் மனைவிக்கு, நான் இனிமேல் இதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னார்.
ம். ம். ம்.
அதனால் எனக்கு
ஆனால் தமிழ் தேசியத்தை ரொம்ப அதிகமாக பேசிக்கொண்டு வந்தவர் சுபவீ அவர்கள் தான். அண்ணன் சீமான் கூட பேசியிருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க, அப்போ அவருடைய பொழுது போயிற்று, அவருக்குடைய செலவுகள் சமாளிக்கப்பட்டன, அவருக்கான ஊதியங்கள் அப்பொழுது கிடைத்தது.
ம். ஓ! ம்.
அப்பொழுது இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு பெரும் புரவலராக இருந்தவர் என்னுடைய நெருங்கிய நண்பர் ஆனாருணா.
ம்.
சுபவியை பற்றியெல்லாம் நம்ம வந்து பெரிய அளவுக்கு பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
நம்முடைய சீமானுடைய உயரம் வந்து இமயத்தினுடைய உச்சியில், சுபவிங்கிறது கீழே கிடக்கிறாரு.
ம். ம். யாருக்கிட்டயாவது வாங்கி
ஆமாம் ஆமாம் ஆமாம். எங்கெங்கே சீமான் கூட்டம் போட்டு பெரியாரை இழிவுபடுத்துகிறாரோ அங்கெல்லாம் நாங்கள் கூட்டம் போடுவோம் அப்படின்னு.
ம். ம்.
எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் வேலையும் கிடச்சிருக்கு.
ம்.
சீமான் இப்படி போடலன்னா நாங்கள் எங்கள் மயிலாடுதுறையில் ஒரு பெரிய கூட்டம் நடத்தியிருப்போமா அப்படின்னு அவங்களுக்கு அவ்வளோ அளவு கூட மகிழ்ச்சிங்க.
<laughs> ம். இது வரைக்கும் அவங்களுக்கு அந்த மாரி கிடைக்கல.
சீமான் வந்து இப்படி நமக்கான ஒரு பெருந்தொகையோட ஒரு வேலையை வாங்கி கொடுத்துட்டாரு.
ஓ! அவர் நன்றி சொல்றாங்க.
ஆமாங்க, நன்றி உள்ளத்துக்குள்ள அது வெளிப்படையாக சொல்ல முடியாது இல்லை, வெளிப்படையாக சொல்ல முடியாது இல்லை.
நன்றி சொல்ல முடியாது. ஆ. ஆ, ஆ.
சீமானால தான் நமக்கு இந்த கூட்டம். கரு பழனியப்பன், இந்த ஆள் யார், நம்முடைய Suba Veerapandian, நம்முடைய பேரா ஜெயராம, தியாகு வரலன்னு நினைக்கிறேன், அதில் வரல, தியாகை பற்றி தனியாக பேசுவோம்.
ம். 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 தோழர் தியாகு, தியாகு. வரல. ஆனா தனியா அவரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. ஆ.
இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம், கூலிவாயர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கூலியும் தீனியும் கிடைக்கின்றது என்று சொன்னால் அதற்கு என்னன்னா சீமான் இருக்கிற திசை நோக்கி அவர்களெல்லாம் கும்பிடுவாங்க.
ம். தீனி போடு. ம். ம்.
அப்பா நீ இனிமேல் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருறா, இல்லாட்டினா எங்களை யாரா அங்கே திடலில் வந்து காசு எடுப்பாங்க, காசு பிடுங்கிறதுக்கு தான் திடல்காரனு இருப்பாங்களே தவிர காசு கொடுத்து இந்த மாதிரி செயல்பட மாட்டானுங்க.
ம். சீண்டு. ஓ!
அறிவாலயத்துலையும் சரியில்லை, எங்களுக்கு நிறைய ஒரு வரவேற்பும் செல்வமும் பொழுதும் நல்லா போயிட்டுருக்கு.
ம். ம். ம்.
அதனால தான் சொல்கிறேன், நீ எங்கே வேணாலும் போடு, பேசு, நாங்கள் அங்கே வந்து போடுவோம் அப்படின்னு.
<laughs> அ. ஓ! ம்.
அவ்வளோ மகிழ்ச்சிங்க அவனுக்கு.
ஆ, ஆ. அந்த இடத்துக்கு தான் போயிட்டாங்க.
அந்த இடத்துக்கு அவனுக்கு போயிட்டாங்க.
ம்.
அதில் ஒன்றும் நமக்கு ஒன்றும் பெரிய இது இல்லை, இவனை பேசுறதுனால ஒன்றும்.
ம். ம்.
ஆனால் என்ன பேசுகிறானுங்க, சீமானை தனிப்பட்ட முறையில் இழிவுபடுத்தி பேசுகின்றாங்களே தவிர அவர் சொல்லிய கருத்துக்களுக்கு, இப்போ நான் சொன்ன பெரிய ஈவேராவை பற்றி சொன்ன கருத்துக்களுக்கு மாற்று இல்லை அப்படின்னு ஒரு மறுப்போ.
ம். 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 அதுதான் இப்ப நான் கேட்கலான்னு இருந்தேங்கய்யா. என்னன்னா, இவர்கள் போடக்கூடிய எல்லா கூட்டமுமே சமத்துவம், பெண்ணியம்.
இப்போ பெண்ணியம் சொல்கிறேன் இல்லையா,
ம்.
பெண்ணியம் பெண்ணி, நான் கேட்குறேன், எனக்கே வியப்பாக இருக்கு. ஏன் நீ என்னடா பெண்ணியம் பற்றி சொன்ன, ஈவேராவை பற்றி நான் கேட்குறேன், நீ பெண்ணியம் பற்றி அல்லது பெண்ணுக்கு சமத்துவம் சம விடுதலை பற்றி நீ என்ன சொன்ன?
ம். ம்.
தாலியாருன்னு.
ம்.
அதை தமிழர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? இல்லை யாராவது ஏற்றுக்கொள்வாங்களா?
ம்.
இல்லை, இது தமிழர்களே விட்டுருங்க, மற்ற மற்ற சமயத்தவர்கள் தாலி இல்லையே தவிர ஏதோ ஒரு மோதிரமாக மாற்றிக்கிறாங்களா இல்லையா?
ம். ம். ம்.
மற்ற மற்ற சமயத்தில் ஏதோ ஒன்று செய்கிறாங்க இல்லையா?
ஆமா.
ஏதோ ஒரு அடையாளமாக ஒரு சின்னமாக ஏதோ ஒன்று போடுகின்றார்கள் அல்லவா?
வந்துரும்.
அதை வந்து தாலியாக இருக்கிறது தான் பெண்ணியம் அப்படின்னா, அப்போ வந்து தலைமுடியெல்லாம் ஒட்ட வெட்டுறா ஆம்பளை கிராப் வெட்டிக்கடா, இதுதான் பெண்ணியமா?
கர்ப்பப்பை
என்ன கேவலமா இல்லை? இங்கே உள்ள பெண்ணியவாதி, இடதுசாரி பெண்ணியவாதிகள்லாம் பேசுறத மாட்டாங்க, பேச சொல்லணுமா இல்லையா?
ம். ம்.
அப்போ கர்ப்பப்பை அகற்று அப்படின்னு எத்தனை பேர் அங்கே திராவிட கழகத்தில் கர்ப்பப்பை அகற்றினே? வீரமணி மனைவி கர்ப்பப்பை அகற்றிட்டாங்களா?
ம்.
வீரமணி மனைவி தாலி அறுத்துட்டாங்களா?
ம்.
நான் கேட்பானா கேட்க மாட்டானா?
என்ன பெண்ணியம்?
ம்.
ஆண்கள் ஒரு 4-5 வைப்பாட்டிகளை வைத்திருந்தால், ஏய் நீனும் 4-5 ஆண்களோடு சேர்ந்து இரு, வா, எப்படி வேணாலும் இரு, இப்படி சொல்வது இது ஒரு பெண்ணியமாங்க அது.
ம். சமத்துவம்.
ஏய், ஆண் செய்தது தவறு, அதுமாரி நீனும் செய்யாத, 2 பேரும் ஒழுக்கமாக இருக்க வேண்டாம்.
ம்.
ரொம்ப பேர் அடிக்கடி இந்த திராவிட கழகத்தில் சொல்லுவானோ, தெய்வம் தொழால் கொழுநன் தொழுது எழுவாள் பெய்யென பெய்யும் மழை.
ம்ஹ்ம்.
தெய்வத்தை கும்பிட மாட்டா, கணவனை காலையில் எந்திரிச்சவனே காலை தொட்டு கும்பிட்டுட்டு வேலையை செய்வா அப்படிங்கிறது மிகப்பெரிய பெண்ணடித்தனம், பெண் அடிமைத்தனம் இல்லையா அப்படின்னு ஈவேரா கட்டானான்.
ம். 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 அடிமைத்தனம். ஆமா. ம்.
நான் என்ன சொல்கிறேன், ஈவேராவுக்கு எடுபிடி சேவகம் செய்ததே இந்த சுபவீ போன்ற அந்த காலத்து தமிழ் புலவர்கள்.
ம். ம்.
நான் ரொம்ப வெட்கி தலை குனிகிறேன்.
ம்.
தமிழ் புலவர்கள், அதுவும் எங்கள் ஊரில் மேலை சிவபுரியில் ஒரு பெரும் புலவர் இருந்தார், மாணிக்கம்னு பேர், வாசுப மாணிக்கம், பெரும் தமிழறிஞர், என்னுடைய ஆசான்.
ம். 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 ம்.
ஆனால் அவருக்குமே அந்த காலகட்டத்தில் ஈவேரா மேலே ஒரு மதிப்புங்க.
ம்.
ஈவேராவுக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு புகைப்படம் எடுத்து அதை போட்டார்.
ம்.
நான் ஈவேராவுக்கு ரொம்ப வேண்டியவன், காரைக்குடி வந்திருந்தப்ப.
ம். ம். ம்.
இப்போ நினச்சி பார்க்குறேன், என்னடா ஈவேராவே அப்போதே என்னுடைய பேராசான் எடை போட தெரியவில்லைன்னு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம். ம்.
நான் சொல்கிறது புலவர் மாணிக்கம்னு ஒருத்தர் மேலைச்சிவூரில் இருந்தார்.
ம்.
இவர் போலும் பல தமிழ் புலவர்கள் எல்லாம் இங்கே ஈவேராவை சுற்றி இருப்பாங்க.
ம்.
அவங்க பாரதம் படிப்பாங்க, ராமாயணம் படிப்பாங்க, நளவெண்பா படிப்பாங்க, எல்லாத்தையும் படித்து.
ம். அதுல ஒண்ணே ஒண்ணு என்னன்னா, அண்ணன் வந்து ரொம்ப போற்றி மதிக்கக்கூடிய தோ. பரமசிவன் ஐயா ஆ.
தோ பரமசிவத்தை அப்புறம் சொல்கிறேன், சொல்கிறேன். தோ பரமசிவம்லாம் திராவிட கழகத்தில் ரொம்ப ஈடுபாட்டோடு இருந்து பெரியாரோட ஈடுபாடு எல்லாரும் இருந்தவங்கங்க, எல்லாரும் அப்படி இருந்தவங்க.
பெரியாரை பற்றி பேசியிருக்காங்க. ஆமா. ம்.
நானும் தொடக்கத்தில் பெரியாரை கொஞ்சம் ஓரளவுக்கு மதிக்கக்கூடிய நிலையில், நான் ஒரு காலம் பெரியாரை போற்றவும் இல்லை, பின்பற்றவும் இல்லை. அதில் ஒரு எனக்கு மிகுந்த பெருமிதம்.
ம்.
என்னுடைய 75 ஆண்டு கால வாழ்க்கையில் ஈவேராவையோ திராவிடத்தையோ கொஞ்சம் கூட அணுகவே இல்லை.
மகிழ்ச்சி. ம். ம்.
என்றாலும் கூட ஈவேரா இவ்வளோ பேர் சொல்கிறான்ல, ஓஹோ ஈவேரா இப்படி பயன்பட்ட பிம்பம், ஈவேரா பெண்ணியத்திற்கு பாடுபட்டிருப்பாரோ, இல்லை இது சமூகத்தில் இருக்க நலிந்த பிரிவினருடைய இதுக்காக பாடுபட்டிருப்பாரோ அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் எனக்கு வந்தது உண்டு.
ம். ம். அந்த ஒரு பிம்பம் கட்டமைப்பிட்டு. ம்.
ஆனால் அதையெல்லாம் ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி பார்த்து கொண்டிருந்தேனே தவிர ஒரு காலம் periyar பக்கமோ திராவிட கழக பக்கமோ திராவிட இயக்கம் பக்கமோ நான் போனதே கிடையாது.
ம். ம்.
என்னுடைய அரசியல் என்பது என்னுடைய உயர்நிலைப் பள்ளியிலிருந்து தொடங்கியதுன்னு வச்சுங்களேன். இந்திய எதிர்ப்பு போராட்டம் 1965லேருந்தே தொடங்கியது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது ஒரு செய்தி.
ம்.
அதன் பிறகு அண்ணாமலை பல்கலைக்கழகம் அங்கெல்லாம் வந்தேன். என்றாலும் எனக்கு ஈவேரா பக்கமெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட, ஆனால் ஈவேராவை எல்லாரும் போற்றி.
இல்ல, அந்த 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 இடத்துல இப்ப இஸ்லாமியர்கள், சிறுபான்மையர்கள் அவர்களுமே இப்போ வந்து அவர்களை பற்றி கூட ஐயா periyar அவர்கள் வந்து ஒரு நன்மதிப்பு இல்லாம தான் இருந்தது. இஸ்லாமியர்களை கூட ஒரு வெறுப்பாக தான் வந்து அவர்களை நடத்தினாரு. அவர்கள் மீது வந்து ஒரு பெரிய அக்கறையோ, அவர்களுக்காக எந்த ஒரு
ஏங்க நீங்கள் சொன்னீங்க இப்போ தாழ்த்தப்பட்டது பெண் விடுதலைக்காக ஒன்றும் இல்லைன்னு சொல்லியாச்சு இல்லைங்களா?
ஆமா.
அவர் எதுக்குமே குறிப்பிட்ட உருப்படியான பெண் கல்வி பற்றி மாயூரம் முனிசிப் வேதநாயகம் பிள்ளை, இப்போ யார் பெரியாருங்கிறதுல அவரெல்லாம் நம்ம பெரியாராக கொண்டாடணும்.
ம். ஓ! சரி. ம்.
யாருங்க?
ஆ.
மாயூரம் முனிசிப் வேதநாயகம் பிள்ளை.
பிள்ளை. ஆ.
அண்ணன் சீமான் சொன்னாரா அண்ணன் தெரியல, மறந்துட்டேன்.
ஆ.
அவர் தாங்க முதல் முதல்ல தமிழ் புதினம் எழுதியவர், தமிழ் நாவல் எழுதியவர், தமிழ் நாவல் எழுதியவர்.
நாவல். ஆ.
அவர் தாங்க முதன் முதல்ல சட்டத்தமிழை, அறிவியல் தமிழ்னு சொல்கிறோம்ல, சட்டத்தமிழை கொண்டு வந்தவர்.
ம். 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 ம்.
இந்த நீதிபதிகளுடைய தீர்ப்புகளை எல்லாம் தமிழ்படுத்தினார்.
தமிழ் படுத்தினார்.
வழக்காடு மன்றங்களுடைய வாத பிரதிவாதங்கள் தமிழில் நடக்க வேண்டும் முயற்சி செஞ்சார். இது எப்போ வள்ளலார் காலத்தில் 1700 சொச்சத்தில் அந்த காலத்திலேயே செய்தவர் ஒரு மாயூரம் முனிசிப்பு வேதநாயகம் பிள்ளை.
ம். ம். ம்.
அவரெல்லாம் பெண்மதி மாலைன்னு ஒரு நூல் எழுதி பெண்களுக்கு கல்வி வேண்டும்னாரு. அவருடைய முதல் நாவலிலே பெண் வந்து ஆணுக்கு நிகராக சரிசமமாக வாதிடுவராக இருக்கும்.
ம். ம்.
அந்த நாவலை நீங்கள் படித்து பார்க்கணும். நீங்கள் அவர் எழுதிய நாவலை ரொம்பவும் நகைச்சுவையாக இருக்கும், அதே நேரம் சீர்திருத்த கொள்கையும் இருக்கும்.
ம். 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 ம்.
பெண் உரிமை, பெண் சமூக சீர்திருத்தம், இந்த பெண் விடுதலை, பெண் கல்வி, இதை பற்றியெல்லாம் ரொம்ப அதிகமாக பேசியவர் மாயூரம் முன்சி வேதநாயகம் பிள்ளை.
ம். ம்.
அவரை தொடர்ந்து வந்த தமிழ் அறிஞர்கள் எல்லோரும் பெண் கல்வியை ஏற்றினார்கள், போற்றினார்கள்.
ம்.
இந்த ஆள் என்னங்க செஞ்சாரு?
ம்.
இந்த ஆள் என்னங்க செஞ்சார்? எனக்கு ஒன்றும் புரியவே இல்லையே. கிராப்பை வெட்டு, சட்டையை போடு, ஆம்பளை மாரி சட்டையை போடு, நீ அவன் கூட வேணாலும் எந்த நேரம் வேணாலும் போ, ஆம்பளை எப்படி ஒழுங்கினமாக இருக்கணும் அதே மாதிரி நீனும் ஒழுங்கினமாறு என்று ஒரு கேவலமான ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு வாழ்க்கையை நமக்கு ஊக்கப்படுத்தியவர், கற்றுக் கொடுத்த ஊக்கப்படுத்தியவர்.
ம். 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 கலாச்சார சுதந்திரம். ம். ம்.
நமக்கு மேலை நாடுகள்லாம் நம்ம நாட்டை பார்த்து இங்கே வந்து ஆராய்ச்சி செய்த அறிஞர்களெல்லாம் இங்கே உள்ள அந்த குடும்ப முறை இருக்கு இல்லையா, நம்முடைய ஃபேமிலி சிஸ்டம் என்று ஆங்கிலத்தை சொல்லுவார்கள், இந்த குடும்ப முறையை பார்த்து வியந்து போயிருக்கிறார்கள்.
ம். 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 சிஸ்டம். ம். ம். ம்.
ஆகா, இது தாண்டா வாழ்க்கை, இப்படி தாண்டா இருக்க வேண்டும் அப்படின்னு அவங்களுடைய முழக்கத்தையே முன் வச்சாங்க.
ம். ம்.
பேக் டு ஃபேமிலி லைஃப், திரும்பவும் நாம் குடும்ப வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும் என்ற ஒரு குடும்ப முறை.
ம். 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 திரும்ப வேண்டும். ம்.
இவன் என்ன சொல்றான்?
ம்.
குடும்ப வாழ்க்கையை உதறி. இப்போ கூட 2-3 இது தலையங்கம் படித்தேன்.
ம். ம்.
கல்யாணங்கிறதே சட்ட விரோதமானது, சட்டத்துக்கு புறம்பானது, அதெல்லாம் ஒழுங்கீனமானது.
விரோதமானது. ம்.
இது இப்படியெல்லாம் பேசினவன் ஒருத்தவன் பெண்ணிய விடுதலைங்களா?
ம்.
எனக்கு என்னன்னே புரியலையே.
ம்.
கட்டுப்பாடற்ற உட்கார்ந்து ஒரு 10-20 பொம்பளைங்க இங்கே பெண்ணியம் பேசுகின்ற திராவிட இயக்க பெண்ணியெல்லாம் இதில் வீடியோவில் பார்த்தேன்.
ம். ம்.
தண்ணி அடிச்சிட்டு, அதாவது புகை சிகரெட்டு குடிச்சிட்டு பேசிகிட்டு இருக்காளுங்க.
<laughs> ம். ம். ஆமா.
இது ஒரு பெண்ணிய விடுதலையாது? இது என்னங்க இது?
ம்.
இது ஒரு பெண்ணிய விடுதலை இல்லை. பெண் விடுதலை என்று சொன்னால் மகாகவி பாரதியார் நிறைய பாடியிருக்கார் பெண் விடுதலை என்று.
ம். ம்.
எட்டும் அறிவினில் ஆண்களுக்கு பெண் இளைப்பிள்ளை காண் என்று கும்மியடி.
ம்.
அறிவுன்னா எங்க ரெண்டு பேருக்கும் ஒன்று தாண்டா, கற்பு என பேச வந்தால் இது கட்சிக்கும் அதை பொதுவில் வைப்போம் எப்படின்னு.
ம். ம்.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் செய்ய வந்தோம் என்று இதெல்லாம் பாரதியார் பாடுறாரு. உனக்கு முன்னாடிடா, உனக்கு முன்னாடியே இங்கெல்லாம் சொல்லிட்டாரு.
பாரதியார் வந்து
இது நீ பேசுற பேச்சை விட 1000 மடங்கு வீச்சுடையது அவருடைய கவிதைகள். பெண் விடுதலை என்று தமிழ் பெண்களை தவிர்த்துட்டா பேசினாரு?
ம்.
தமிழ் பெண்களுக்கும் சேர்த்தானே பேசினாரு. தமிழ் பெண்கள் படிக்க வேண்டும் என்று தானே பேசினாரு. அதனால வந்து அவருக்கு அவர் எங்கேருந்து பெற்றார்னா இன்னொன்று சொல்ற, விவேகானந்தர் அமெரிக்காவுக்கு போய் அங்கேருந்து அங்கே உள்ள பெண் கல்வியினுடைய தரம் பற்றி கட்டுரைகள்லாம் எழுதி அந்த கட்டுரைகள்லாம் இங்கே வந்து பாரதியார் படித்து பார்த்துட்டு, ஆஹா உண்மையிலே நாடு விடுதலை பெற வேண்டும் என்றால் பெண் விடுதலை தான் முக்கியம்.
ம். ம். பெண் விடுதலை தான்.
எதோட கொண்டு போய் ஒட்டுறாரு, இணைக்கிறாரு? இந்த இந்திய நாடு சுதந்திரம் பெற வேண்டும் என்றால் பெண் விடுதலை மிக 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 முக்கியம் அப்படின்னு சொல்லி பெண் விடுதலை அவர் பேசினார்.
ம். ம். ம்.
அவருக்கு முன்னாடி இருந்த அறிஞர்கள் பேசினாங்க. இவர் என்னத்தை பேசினார்?
ம்.
இந்த மாதிரி ஒழுங்கீனமான, நம்முடைய பண்பாட்டுக்கு நேர் எதிரான, ஏற்றுக்கொள்ள முடியாத அநாகரிகமான கருத்துக்களை தாங்க பெண் விடுதலைன்னு வச்சாரு.
ம். ம்.
அதனால் பெண் விடுதலைங்கிறது சரியில்லை, அது நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அப்புறம் இன்னும் என்ன சொன்னீங்க, சாதிய சமத்துவ.
சமத்துவம்.
எனக்கு சாதிய சமத்துவத்தில் ஒன்றே ஒன்று சொல்கிறான் இவனும், எவனாவது அதை பதில் சொல்லிட்டான்னா நான் உண்மையிலேயே மொட்டை அடிச்சுக்கிறேங்க.
ம். ம். ம்.
ஆமாங்க, நீங்கள் சாதியத்தில் ரொம்ப தாழ்த்தப்பட்ட நிலையில் இருந்தவர்கள் யாருன்னா தாழ்த்தப்பட்டோர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா?
ஆமா.
தாழ்த்தப்பட்டோர், ஆதிக்குடிகள்.
ஆதிக்குடிகள், ஷெட்யூல்.
அதை ஒரு கேள்வி கூட எழுதி வச்சுங்க, ஆதி திராவிடர்கள் ஆதிக்குடிகள் இருந்தோம்ல.
ம்.
ஆதிக்குடிகள் உள்ள ஜாலியன்வாலா படுகொலை மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 45 பேர் 44 பேரை ஒரே இடத்துல வச்சு தீ வச்சு கொளுத்தி அக்கிரமம் பண்ணான்.
ம். ம். கீழ்வெண்மணி சொல்றீங்க.
யார் பண்ணா? இவன் நாயுடு என்ற ஒரு சமூகத்தை சார்ந்தவர் இல்லையா?
ம். ம்.
நாயுடு கோபாலகிருஷ்ணன் இருஞ்சியூர் கோபால இவன்.
கோபாலகிருஷ்ணன். ம்.
இதற்கான எதிர்வினை, இதற்கான கண்டனம், இதற்கான எதிர்நிலை ஆர்ப்பாட்டம் என்பது ஈவேராட்டம் ஒரு துளி கூட வந்ததா சொல்லுங்க.
ம். ம்.
சான்று இருந்தா கொடுங்க, சான்று இருந்தா கொடுங்க.
ம்.
ஏன் சுபவியிலேருந்து நம்ம கருப்பழனியப்பன்லேருந்து எல்லாரும் சொல்ல வேண்டியதானையா? நீ மயிலாடுதுறையில் போய் பேசினீல்ல, மயிலாடுதுறை பக்கம் தான் செம்பனார் கோயிலில், செம்பனார் கோயிலில் இருந்து தான் ஈவேரா பேசுகிறாரு.
ம். ம். ம்.
இந்த பயலு வந்து இந்த கம்யூனிஸ்ட்காரங்களை நம்பி இத்தனை பேரும் இப்போ இந்த கூலி உயர்வு கேட்டு இந்த பிரச்சனை வந்தது, போராடினாங்க, இது தவறு, இது இன்னும் சொல்கிறாங்க.
போராடுறாங்க.
இந்த காந்தியடிகள் தான் இந்த போராட்ட முறைகளை எல்லாம் கற்றுக் கொடுத்தவர்.
ம்.
அவர் பண்ண ஒழுங்கினம் தான் இந்த அளவுக்கு வந்து நிற்கிது.
ம்.
ஒரு இடத்துல கூட அந்த நாயுடை பற்றியோ கொலகாரன் அந்த நெல் உற்பத்தியாளர் சங்கத்தை முதலாளிகளை பற்றியோ ஒரு வார்த்தை கூட கண்டிக்கவே இல்லைங்க.
ம். ம். ம்.
ரொம்ப நாள் கட்சி செமினார் உள்ள நடந்த கூட்டத்திலையும் கூட கண்டிக்கலைங்க, விடுதலையிலையும் எழுதலை, எதுலேயுமே எழுதவே இல்லை.
ம்.
ஆக தாழ்த்தப்பட்டவர்களுக்காக இவர் உண்மையிலேயே குரல் கொடுத்திருக்க வேண்டும் என்றால் அங்கே அந்த நிலத்தில் குரல் கொடுத்திருக்க வேண்டும்.
ம்.
அந்த நேரத்தில் இவர் செய்யவே இல்லையே.
ம். ம்.